இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்தில் பல்வேறு வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி இதற்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். மூன்று வேளை உணவு நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கும் இடமும் இந்த நிறுவனத்தின் மூலமாக இலவசமாக வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட், போனஸ், அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் இது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி, இந்த நிறுவனத்தில் தான் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு சென்னையில் மட்டும் பன்னெண்டு பிரான்ச் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பொசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு இவங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுது. ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும்தான் தேவைப்படுது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் முடித்த பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப்டர் த்ரீ மந்த்லேயே உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கான ஆட்களும் இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும்தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு குக் மாஸ்டர் தேவைப்படுது, அதாவது சமையல்காரர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட குறைந்தபட்சம் ஐந்து வருடனாச்சு உங்களுக்கு சமையல் துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது வயதுலேருந்து ஐம்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து பதினெட்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ஹெல்ப்பர், அதாவது சமையல் உதவியாளர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும்தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அடுத்தபடியாக இந்த நிறுவனத்துக்கு டிரைவர்ஸ் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சி பண்ணணும்னா உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லோ பேட்ச் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இருக்கும். இந்த வீடியோவில் இந்த நிறுவனத்தில் என்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க உங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் மற்ற விவரங்களை இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.